இன்றைய நற்சிந்தனை: நமக்கு துன்பங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் என மூன்று வகையாய் உள்ளன. உடல் ரீதியாக பசி, தாகம், நோய்களும், மன ரீதியாக விரக்தி, பயம், கவலையும், ஆன்ம ரீதியாக அஞ்ஞானமும் ஆணவமும் நம்மை பிணித்துள்ளது. இத்துன்பங்களெல்லாம் நம்மை விட்டு நீங்குவதற்கு நம்மை மயக்கிக் கெடுக்கும் இன்ப நுகர்ச்சி நாட்டம் நீக்கினால் தன்னாலே துன்பங்களும் நம்மை விட்டு நீங்கத் தொடங்கும். மேலும் ஜீவர்களான நாம் இனி வீண்காலம் கழிக்காது மனசில் மாசற்று தூய்மை உடையவனாகி அகத்தே இறைவனை அன்பால் போற்றி புறத்தே அவரின் திருவுருவங்களாகவே உயிர்களை அன்பால் கருதி அவ்வுயிர்களுக்கு எத்துன்பமும் சிறிதும் செய்யாது வேண்டிய அவசியமான நன்மைகளை மிக தயவோடு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து செய்து வந்தோமானால் வினையின் தாக்கத்திலிருந்து நம் உயிர் காப்பாற்றப்படுவதற்கு நம் இறைவன் அருள் செய்வார். ஊக்கம் திருவருட்பா.
உடம்பு வரும் வகையறியீர் உயிர் வகையை அறியீர். உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர். மடம் புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர். மனத்தை வசப்படுத்தீர் வசப்படுத்தும் வழித்துறை கற்றறியீர். இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இளைக்கின்றீர் ஏழை உலகீரே. நடம் புரியன் தனி தந்தை வருகின்ற தருணம். நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. நடம் புரியன் தனி தந்தை வருகின்ற தருணம். நன்னியது நன்னிமினோ புண்ணியம் சார்வீரே, புண்ணியம் சார்வீரே.